திமுகவில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தப் போவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக ஒரு அதிர்ச்சியான ஒரு பரபரப்பான தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. ஏன்னா இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வெளிநாடு பயணம் வந்து செல்ல போவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சரவையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கும் நிலையில் அதுக்கான தேர்தல் முடிவுகள் ஜூலை பதிமூணாம் தேதி ரிசல்ட் வந்து வெளியாக போகுது. அது முடிவுக்கு வந்த உடனே அடுத்த கட்டமாக அமைச்சரவையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க நேரிடும் என முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் இந்த மாற்றம் வந்து இப்போ வரப்போகுது அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் அந்தந்த தொகுதிகளில் யார் யாருக்கு அந்த பதவிகள் இப்போ கொடுத்தாங்களோ, இந்த நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய வெற்றியை வந்து அதிகரிக்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் அமைச்சாரோ அந்த இடத்துல சரியான முறையில் பணியை செய்யாத அமைச்சர்கள் வந்து தூக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இலாக்காக்கள் அமைச்சர்களுக்கு பதவிகள் வழங்கப் போவதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் முக்கியமான அமைச்சர்களுக்கு கூடுதல் அமைச்சர் பதவிகளை வந்து கொடுக்க போவதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து யார் யாருக்கு பதவிகள் பறி போக போகுது என்பதுதான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி அமைச்சர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வெளிநாடு பயணம் செல்ல உள்ள நிலையில் அடுத்த கட்டமாக யார் திமுகவை வழிநடத்த போகிறது, அந்த துணை முதலமைச்சர் யார் என்பதுதான் இன்னைக்கு வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கப் போவதாக ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஏன்னா எப்படி ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் பக்கம் வெளிநாடு பயணம் வந்து சென்று விடுவார். அப்போது வந்து திமுகவை இங்கே நின்று வழிநடத்துவதற்கு ஒரு முக்கியமான ஆள் வேணும் அப்படின்றதுக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நியமிக்கப் போவதாக ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி துணை முதலமைச்சராக அவர் பதவியேற்க போகிறாரு. ஸோ யார் யாருக்கு பதவி போக போகுது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களின் பதவிகளும் போக போவதாக சொல்லியிருக்காங்க. மூத்த அமைச்சர்கள் பதவி வந்து பறிப்போவதற்கான காரணம் என்னென்னா, தற்பொழுது நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு மு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கே டஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு இறங்கி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு புதிய முயற்சியை வந்து கையாண்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த முயற்சியில் யாருடைய பதவிகள் பறிப்போகுது, யாருக்கு கூடுதல் பதவிகள் வழங்க போகிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ அதே மாதிரி இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் யார் வெற்றி பெற போகிறாங்க, ஒருவேளை திமுகவும் மீண்டும் அந்த தொகுதியில் வெற்றி பெற போகிறாங்களா, இல்லை வந்து யார் புதியதாக யாராச்சும் வர போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த இடத்துல இப்போது இந்த விஷயத்தை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி முடிக்க போகிறாரு, யார் யாருக்கு பதவிகள் கூடுதல் பதவிகள் கொடுக்க போகிறாரு, யார் யாருக்கு புதிய அமைச்சர் பதவி வந்து வழங்க போகிறாங்க, யார் யாரை வந்து பதவியிலிருந்து நீக்க போகிறாரு என்பதுதான் முக்கியமான விஷயம். ஒருவேளை துரைமுருகன் அவர்களுக்கு பதவி நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்களின் உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை தற்பொழுது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு வழங்கப் போவதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த பதவி இருக்குது, யார் யாருக்கெல்லாம் இந்த பதவிகள் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இந்த திமுக ஆட்சியில் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டுகளில் திமுக எந்த அளவுக்கு ஆதிக்கத்தை செலுத்த போகிறாங்க, ஸோ எத்தனை டைம் தான் அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படுத்த போயிட்டே இருக்காங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஸோ பொறுத்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது திமுகவின் அமைச்சரவையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தப் போவதாகவும் அடுத்த கட்டமாக துணை முதலமைச்சரை நியமிக்கப் போவதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.